Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
எப்படி அறுக்கிறது? அதை குறித்து 7 காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, எப்படி அறுக்கிறது? அறுக்கிறது ஒரு பெரிய ப்ரொசீஜர் பாருங்க. கொடுக்கிறது எப்படி பெரிய ப்ரொசீஜரோ அது போல அறுக்கிறதும் ஒரு பெரிய ப்ரொசீஜர். எப்படி அறுக்கிறது என்று சொன்னால், முதல்ல உங்களுக்கு என்ன தேவை என்பதை உங்கள் உள்ளத்திலே நிர்ணயிங்கள், தீர்மானம் பண்ணுங்கள். என்ன தேவை என்பதை உங்கள் உள்ளத்திலே முதல்ல தீர்மானம் பண்ணுங்கள். ரெண்டாவது, விசுவாசத்திலே அதை நான் பற்றி கொள்ளும்படியாய் செல்ல வேண்டும். என்னுடைய விசுவாசத்தையும் அறிக்கையும் அதுக்கு நேராக செலுத்த வேண்டும். மூன்றாவது, ஒருமனப்பட வேண்டும். நான்காவது, பிசாசின் சகல கிரியைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே கட்ட வேண்டும். Bind the devil and his forces in Jesus name. பிசாசும் அவனுடைய வல்லமைகளையும் கட்ட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்தில் எங்க சொல்லியிருக்குதுன்னு சொன்னா, திருப்புங்க, மார்க் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்துக்கு திருப்புவோம். நூறத்தனையா திருப்பி தருவோம்னு இயேசு சொல்லுகிறார் சுவிசேஷத்து நிமித்தம் யாராவது கொடுத்தால். ஆனா இங்க பாருங்க, இங்க இன்னொரு நூறத்தனை இருக்குது. இங்க மார்க் 4:20, வசனத்தை கேட்டு ஏற்றுக்கொண்டு ஒன்று 30 ஒன்று 60 ஒன்று 100 பலன் கொடுக்கிறார்கள், இவர்களே நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் என்றார். வசனத்தை குறித்து இங்க பேசுகிறது. வசனம் எப்படி பலன் தருகிறது என்பதை குறித்து பேசுகிறது. 30 60 100 பலன் தருதான் வசனம். இதுலயும் நூறத்தனையான ரிட்டர்ன்ஸ், நூறத்தனையாய் திரும்ப பெறுதல் என்கிறது இதுலயும் இருக்குது. ஆனா இதுல ஒரு பிரச்சனை இருக்கு பாருங்க. வசனம் எல்லார்ட்டையும் நூறத்தனையா பலன் தருகிறதா? வசனம் விதைக்கப்படுகிறது. இங்கேயும் விதைப்பு அறுப்பு பிரமாணம் தான். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வர்றோம் கோயிலுக்கு, வசனம் பிரசங்கிக்கப்படுகிறது, விதைக்கப்படுகிறது உள்ளங்களிலே. நாம் வசனத்தை அறிக்கை செய்கிறோம், விசுவாசிக்கிறோம், அதையே அறிக்கை செய்கிறோம். இது உள்ளத்துல விதைக்கப்படுகிறது. இந்த வசனம், விதைக்கப்படுகிற வசனம் நூறத்தனையாய் பலன் தர வேண்டும். மேக்சிமம் ரிசல்ட் வரணும்னா எல்லா இடத்துலயும் நூறத்தனையா பலன் தருகிறதா? கிடையாது. 30 60 100ன்னு தருது. சில இடத்துல ஒண்ணுமே இல்லாமலே போயிடுது. வசனம் விதைக்கப்பட்டிருக்கிறது, ஆனாலும் பலன் இல்லாம போயிடுது. ஏன் அப்படி? ஏன் எத்தனையோ கிறிஸ்தவங்க வசனத்தை கேட்கிறாங்க, ஆனா சரியா ஒண்ணும் வரமாட்டேங்குது. வசனத்தை கேட்கிறார்கள், ஆனால் ஒரு பலன் இல்லை. வசனத்தை கேட்டது நிமித்தமா ஒரு பலன் இல்லாம போகிறது. இங்க வசனம் சொல்லுது பாருங்க என்ன பிரச்சனைன்னு. 14ஆம் வசனம், விதைக்கிறவன் வசனத்தை விதைக்கிறான். வசனத்தை கேட்ட உடனே 15, சாத்தான் வந்து அவர்கள் இருதயங்களில் விதைக்கப்பட்ட வசனத்தை எடுத்து போடுகிறான். ஆஹா, இதுதான் பிரச்சனை. சாத்தான் ரெடியா இருக்கிறான்.
சாத்தான் வந்து இந்த விதைப்பு அறுப்பு பிரமாணத்தை நல்லா அறிஞ்சு வச்சிருக்கான் பாருங்க. அவன் தெரியும், விதைச்ச உடனே அறுவடை உண்டாகிறதுக்கு வேலை நடக்குது, விதைத்த உடனே ஒரு பெரிய அறுவடை உண்டாக வாய்ப்பு உண்டாகிறது. விதைத்த உடனே வசனம் உள்ள போன உடனே அவனுக்கு தெரியுது, இவன் உருப்பிட்டுருவான், இவன் வந்து இதையே நம்பி இதையே விசுவாசிச்சு இதுலயே சென்றான் என்று சொன்னா இவனுடைய வாழ்க்கை நல்லா ஆயிடும்னு பிசாசுக்கு தெரியுது. அதனால என்ன பண்றானா பிசாசு, வசனத்தை கேட்ட உடனே, ஆங்கிலத்தில் அருமையா சொல்லியிருக்கு, இம்மீடியட்லி சேட்டன் கம்ஸ் சொல்லியிருக்கு. உடனேனா நாளைக்கு இல்ல, உடனடியா வேலை செய்ய ஆரம்பிச்சிடறான். உடனடியா அதுக்கு எதிராக கிரியை செய்து எப்படியாவது வசனத்தை எடுத்து போட வேணும்னு பாக்குறான். அந்த விதையை எப்படியாவது எடுத்து போடணும், எடுத்து போட்டு விட்டால் எப்படியாவது இந்த விளைச்சலை ஏற்படாமல் தடுத்து விடலாம் என்று பார்க்கிறான். பொருளாதாரத்துக்கு இது ரொம்ப பொருந்தும் பாருங்க. பொருளாதார ரீதியிலும் இது ரொம்ப பொருந்தும். ஏனென்று சொன்னால், சாத்தான் உடனே வர்றான், விதைச்ச உடனேயே பிசாசானவன் வருகிறான். பிசாசானவன் வந்து எப்படியாவது கெடுக்கணும், எப்படியாவது நாசமாக்கணும், எப்படியாவது சீரழிக்க வேணும் என்று முயற்சி எடுக்கிறான். ஏனென்றால் அவனுக்கு தெரியும், கொடுக்க ஆரம்பிச்ச உடனே அவனுக்கு தெரியும் இந்த வாழ்க்கை சரியா வருது, இப்போ சரியா செய்ய ஆரம்பிக்கிறான், சரியா செய்ய ஆரம்பிக்கிறதுனால இப்போ அவன் செழிக்க போகிறான், இவன் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற போகிறான், இவன் எப்படியா கெடுக்கணும், நாசமாக்கணும், இவனுடைய அறுவடை உண்டாகாதபடி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்து கெடுக்க நினைக்கிறான். ஆகவேதான் நான் சொல்லுகிறேன், பிசாசையும் அவனுடைய வல்லமைகளையும் இயேசுவின் நாமத்திலே கட்ட வேண்டும். அதுதான் மத்தேயு 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல வாசம். கட்ட வேண்டும். ஏதோ நடக்குது நடக்கட்டும் அப்படின்னு இல்லை, ஏதோ நஷ்டங்கள் அப்படி என்ன பண்றது நஷ்டம் அப்படின்னு போகிறது இல்லை. பிசாசை கட்ட வேண்டும். நஷ்டத்தை ஏற்படுத்துகிறவன் பிசாசு, வறுமை உண்டாக்குகிறவன் பிசாசு, நம்முடைய பொருளாதாரத்தை கெடுக்கிறவன் பிசாசு, நமக்கு எதிராக கிளம்புகிறவன் பிசாசு. கர்த்தர் உண்டாக்கல. நிறைய கிறிஸ்தவங்க பாருங்க, அப்படிதான் அவங்களுடைய எண்ணங்களே அப்படிதான் இருக்குது. என்னமோ தெரியலங்க, கர்த்தர் அடிச்சிட்டாருங்க, கர்த்தர் அதை ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டாரு, நான் ஆரம்பிச்சேன் கர்த்தர் அதை மூடிட்டாரு, நான் ஆரம்பிச்சேன் கர்த்தர் அப்படி பண்ணிட்டாரு. கிடையாது. பிசாசு கெடுக்கிற வேலை கர்த்தர் செய்கிறதே கிடையாது. கர்த்தர் கட்டுகிற வேலையை செய்கிறவர். பிசாச ரெக்கக்னைஸ் பண்ண வேண்டும். எங்க வேலை செய்யறான், அவனுடைய கிரியை என்ன என்பதை ரெக்கக்னைஸ் பண்ண வேண்டும். இருளின் கிரியைகள் அவைகள், அழிக்கிற கிரியைகள், நாசமாக்குற செயல்கள், இதெல்லாம் கர்த்தருடைய செயல்கள் அல்ல, இது பிசாசினுடைய செயல்கள். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட காரியங்கள் நேரிடும் போது பிசாசை எதிர்த்து நிற்க வேண்டும். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, பிசாசை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் ஓடி போவான். எதிர்த்து நிற்க வேண்டும் பிசாசை. பிசாசு எதிர்மறையான சூழ்நிலை உருவாக்கி நஷ்டத்தை ஏற்படுத்த, கஷ்டத்தை ஏற்படுத்த, வறுமையை உண்டாக்க, உள்ளதை பிடுங்கி போடும்படியாக, எடுத்து போடும்படியாக அவன் வருகிறான். அந்த வருகிற பிசாசை நம்ம welcome பண்ணக்கூடாது. நிறைய கிறிஸ்தவங்க welcome பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, கர்த்தர் தான் வந்து எடுத்துக்கிறார், அவன் பிசாசு ரொம்ப கைகொட்டி சிரிக்கிறான். அவன் பாருங்க, அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அவன் சொல்றான், அருமையான வேலை இது, எனக்கு ரொம்ப வேலை கிடையாது, அவங்களே தங்களை தோற்கடித்துக் கொள்கிறார்கள். பாருங்க, கட்ட வேண்டும் பிசாசை, பிசாசை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். மார்க் 16:17 சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, பிசாசுகளை என் நாமத்தினாலே துரத்துவார்கள். துரத்துவார்கள் சொன்னா பிசாசின் கிரியை காணும் போது ஏதோ பிசாசு பிடிச்சவர்களிடத்திலிருந்து பிசாசை துரத்துறது மட்டும் கிடையாது, அது நடக்குது. ஆனால் பிசாசுடைய செயல்களை, பிசாசு அவன் கிரியை செய்ய வரும்போது அவன் தன்னுடைய செயல்களை வந்து நம்முடைய குடும்பங்களிலையும் நம்முடைய தொழில்களையும் வியாபாரங்களையும் வேலைகளிலையும் கையின் பிரயாசங்களையும் கொண்டு வந்து அவன் தலையிடும் போது பிசாசுகளை துரத்துவார்கள். நான் சொல்லுகிறேன், அது அதனுடைய அர்த்தம் அதுலயும் இருக்குது. பிசாசுகளை துரத்துவார்கள். எல்லாரும் சொல்லுவோம், பிசாசுகளை துரத்துவேன். தினந்தோறும் துரத்தணும். பிசாசு தினந்தோறும் வந்து எப்படியாவது வழி இருக்குமான்னு பார்க்கிறான். வசனம் விதைக்கப்பட்டவுடன் வந்து வசனத்தை பிடுங்க பார்க்கிறான். நீங்க கொடுத்த உடனே வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணி கெடுக்க பார்க்கிறான். பிசாசினுடைய செயல்கள் அவன் வந்து அதெல்லாம் செஞ்சு நாசமாக்க வேண்டும் என்று பார்க்கிறான். ஆனால் என்ன பண்ண வேணும்? பிசாசை துரத்த வேண்டும் என்று வேத வசனம் கூறுகிறது. சாத்தான் உடனடியா வர்றான். ஆகவே உடனடியா வேலையில் இறங்கணும் நாமளும். ஐந்தாவது, பரலோகத்தின் சேனைகளை, தேவதூதர்களை உங்களுக்காக கிரியை செய்யும்படியாக நீங்கள் கட்டவிழ்க்க வேண்டும். பிசாசை கட்டணும், பரலோகத்தின் தூதர்கள் உங்களுக்கு என்று செயல்படும்படியாய் கட்டவிழ்க்க வேண்டும். திருப்போம் எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், 1:14. ரட்சிப்பை சுதந்திரிக்க போகிறவர்கள் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள் அல்லவா? தேவதூதர்களை பற்றி சொல்லுது இந்த வசனம். அதுக்கு முந்தின வசனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தேவதூதர்களை பற்றி சொல்லி இருக்கிறது. கிறிஸ்து எப்படி தேவதூதர்களை காட்டிலும் பெரியவர் என்பதுதான் அங்க டிஸ்கஷன். அதுல வரும்போது ரட்சிப்பை சுதந்திரிக்கிற போகிறவர்கள் நிமித்தமாக தான் நாம ஊழியம் செய்யும்படிக்கு, அவர்களுக்கு சேவை செய்யும்படிக்கு, ஊழியம் செய்யும்படினா அவர்களுக்கு ஒரு சேவன் மாதிரி சேவை செய்யும்படிக்கு அவர்கள் எல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளா இருக்கிறார்களே. தேவதூதர்கள் உங்களுக்கு சேவை செய்யும்படியாக பணிவிடை ஆவிகளாக உங்களுக்காக வேலை செய்யும்படியாக காத்து கொண்டிருக்கிறார்கள். பிசாசை கட்டுங்கள், தேவதூதர்களை கட்ட விழுங்கள். தேவதூதர்கள் உங்களுக்கென்று காரியங்களை நடப்பிக்கும்படியாக, உங்களுக்கு சாதகமாக காரியங்களை செய்யும்படியாக கட்டவிழுங்கள். 103ஆம் சங்கீதத்துக்கு திருப்போம். அங்கே ஒரு அற்புதமான வசனம் இருக்கிறது, எப்படி கட்டவிழ்க்கிறது என்று. 103ஆம் சங்கீதம் 20ஆம் வசனம். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாகிய அவருடைய தூதர்களே அவரை ஸ்தோத்திரியுங்கள். தூதர்கள் எதன்படி செய்யறாங்களா? கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கிறவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்திலே ரொம்ப அருமையா சொல்லப்பட்டிருக்கிறது. Bless the Lord, you his angels, you excel in strength who do his word, heeding the voice of his word. அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்கிறார்கள் என்று சொல்வது மட்டுமில்லாமல் அவர்கள் எதுக்கு செவி கொடுக்கிறார்களாம்? தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வார்த்தையின்படி செய்கிறார்கள், சத்தத்துக்கு செவி கொடுக்கிறார்கள். வார்த்தை சத்தம் ரெண்டும் இருக்குது. கர்த்தருடைய வார்த்தை இங்க இருக்குதுங்க. இந்த வார்த்தையின்படி தான் தேவதூதர்கள் செய்வார்கள். இந்த வார்த்தைக்கு ஒரு சத்தம் தேவைப்படுகிறது. சத்தம் எங்க இருந்து வரணும்? ஹலோ, கர்த்தர் வார்த்தையை கொடுத்துறாரு, சத்தம் நீங்க கொடுக்கணும். கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்கிற தேவதூதர்கள் அந்த வார்த்தை சொல்லுகிற சத்தத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வார்த்தையின்படி பேசுகிற சத்தம், இந்த பேசுகிற சத்தம், இந்த வார்த்தையின்படி சொல்லுகிற சத்தத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சத்தத்துக்கு அவர்கள் கீழ்ப்படுகிறார்களாம். இந்த சத்தத்தின்படி அவர்கள் செய்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே தேவதூதர்களை கட்டவிழுங்கள். இதெல்லாம் செய்துட்டு பதிலுக்காக கர்த்தரை துதியுங்கள். யெகோசபாத்தை குறித்து 2 நாளாகமத்தில் வாசிக்கிறோம். வெற்றி பிறகு துதிக்கல, துதிச்சுதான் வெற்றியே வந்தது என்று சொல்லி. விரோதிகள் வந்து பாளையம் இறங்கிட்டாங்க, லட்சக்கணக்கில் வந்து கூடிட்டாங்க, சுத்திட்டாங்க. ஆனால் இவர்கள் ஜெபம் பண்ணுகிறார்கள். ஜெபம் பண்ண பிறகு கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு உண்டா, அவர்கள் போய் பாடுறாங்க. என்ன பாடினாங்க? அந்த பாட்டை தான் நம்ம பிரசங்கமா பண்ணிட்டு இருக்கிறோம். கர்த்தர் நல்லவர், அதான் பாடினாங்க. பாட்டே அவ்வளவுதான். கர்த்தர் நல்லவருங்கிறத பாடினாங்க. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவருங்கிறத பாடிக்கொண்டிருந்தார்கள். பாடும்போது விரோதி ஒன்றுமில்லாமற் போனான் என்று எழுதியிருக்கு. சிதறடிக்கப்பட்டான், நாசமாய் போனான் என்று எழுதியிருக்கிறது. அவர்கள் இவர்களை கொள்ளடிக்க வந்தாங்க. கடைசியில இவர்கள் அவர்கள் இதெல்லாம் பிடுங்கிட்டு அனுப்பிச்சாங்க. அப்படி ஆச்சு. வாசித்து பாருங்கள் அதை. துதியுங்கள், கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். பதிலுக்காக நீங்கள் எதை தீர்மானித்தீர்களோ, எதற்காக ஒருமனப்பட்டீர்களோ, எதற்காக விசுவாசத்திலே செயல்படுகிறீர்களோ, பிசாசை கட்டி தேவதூதர்களை எதற்காக கட்டவிழ்த்தீர்களோ அந்த காரியங்கள் நிறைவேறுகிறதற்காக கர்த்தரை துதியுங்கள். ஏன்? துதிகள் மத்தியிலே கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். துதிகள் மத்தியிலே அற்புதங்கள் நடக்கிறது. அதனால்தான் கர்த்தரை துதிக்க வேண்டும். அப்படியே டெஸ்பாண்டன்டா இருக்கக்கூடாது, அப்படியே நிர்கதியற்றவனா இருக்கக்கூடாது, அப்படியே போச்சு ஒரே இருள் சூழ்ந்துட்டு இருக்குது, ஒரே பிரச்சனை சூழ்ந்துச்சு அப்படின்னு இருக்கக்கூடாது. துதிக்க வேண்டும். துதிக்கும் போது கர்த்தருடைய பிரசன்னமும் மகிழ்ச்சியும் சந்தோஷம் சமாதானம் வருகிறது. கர்த்தருடைய வல்லமை அங்கு விளங்குகிறது, அற்புதங்கள் நடக்கிறது. கடைசியா இதெல்லாம் செஞ்சுட்டு முழு இருதயத்தோடு கர்த்தருக்காக வாழுங்கள். என்னன்னு தீர்மானிங்க, என்ன தேவைன்னு தீர்மானிங்க. விசுவாசத்தில் அதை பின்தொடர்ந்து பிடியுங்கள், ஒருமனப்படுங்கள், பிசாசை கட்டுங்கள், தேவ தூதர்களை கட்ட விழுங்கள், கர்த்தரை துதியுங்கள். ஏழாவது, முழு மனதோடு முழு மூச்சோடு கர்த்தருக்கென்று வாழுங்கள். ஒரே ஒரு வசனத்தை மட்டும் வாசித்து விட்டு முடிக்கிறேன். சங்கீதம் 112.
முழு மனதோடு ஏன் வாழ சொல்றோம்? வசனம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. முழு மனதோடு வாழ்ந்தால் ஆசீர்வாதம் தப்பவே முடியாது. பாருங்க, அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். முழு மனதோடு வாழுங்கள் என்று சொன்னா கர்த்தருடைய கட்டளைகளை அல்லது கர்த்தருடைய வார்த்தையை அப்படி சொல்லலாம். கர்த்தருடைய வார்த்தையை எல்லாவற்றுக்கும் மேலாக விரும்புங்கள். அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் 1 அதே தான் சொல்லி இருக்கிறது. வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை எதிராக இருக்கிற மரத்தை போல் இருக்கிறான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அதே தான் இங்கேயும் சொல்லி இருக்குது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருக்கிற மனுஷன், வசனத்தில் பிரியமாயிருக்கிற மனுஷன், கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்க பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஒரு சேலஞ்சா உங்களுக்கு சொல்றேன். அடுத்த வசனம் என்ன சொல்லியிருக்கு பாருங்க. அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். நிறைய காரியங்கள் பாருங்க அவனுடைய வாழ்க்கையில. கர்த்தருடைய வசனத்துல பிரியமாயிருந்து அதை செய்ய பிரியமாயிருந்து முழுமூச்சுடன் இருக்கிற ஒரு மனுஷனை தப்பவே தப்பாது பாருங்க. ஆசீர்வாதம் பல காரியங்கள் அவனுக்கு உண்டாயிருக்கிறது. ஆனா இப்ப பொருளாதாரத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறதுனால சொல்றேன். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவனுடைய வீட்டிலே இருக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? மறுபடியும் சொல்றேன், என்ன வேணும்னு தீர்மானிங்க. கொடுத்தாச்சு, என்ன வேணும் என்பதை தீர்மானியுங்கள். விசுவாசத்தில் அதை பற்றி கொள்ளும்படியாய் விசுவாசத்தையும் அறிக்கையும் அதுக்கு நேராக செலுத்துங்கள். ஒருமனப்படுங்கள், பிசாசை கட்டுங்கள், தேவதூதர்களை கட்ட விழுங்கள், கர்த்தரை துதியுங்கள், கர்த்தருக்காக முழு மனதோடு வாழுங்கள். இதுதான் அறுவடை ப்ரொசீஜர். இப்படி செய்யும் போது அறுப்பு உண்டாகிறது, பெரிய விளைச்சல் வர்த்திக்கிறது, பெருகுகிறது. விளைச்சல் நிச்சயமாய் உண்டாகும், அதுல சந்தேகமே கிடையாது. உங்களுடைய வீட்டிலே ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் இருக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. விசுவாசியுங்கள் அதை.